இந்த வெஜ் குருமாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து கேரட்டு, பீன்ஸ் ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பட்டாணி காய் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இந்த பிரிஞ்சி பிரிஞ்சி இலை, பட்டை பட்டை சும்மா ஒரு ரெண்டு பீஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் கல்பாசி கல்பாசி ஒரு ரெண்டு பீஸ் வச்சுருக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு. அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி, பூண்டு, தேவையான அளவு பச்சை மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன். இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு எட்டு மிளகாய் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு பச்சை மிளகாய் மட்டும் அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குக்கரில் ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இப்போ தாளிச்சிடலாம். இந்த பிரிஞ்சி இலையும் பட்டை இலை, கல்பாசி இதை போடுறேன். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை. நான் செய்கிறது வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் காய்கறி வேணுங்கிறவங்க உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ளே நாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அரைச்சிடலாம். இதுக்கு வந்து வேறு எந்த காரமுமே சேர்க்கறது இல்லை, அதனால தான் நான் எட்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். வேறு சில்லி தூள் அதெல்லாம் எதுவும் சேர்க்கறது இல்லை. இதில் வந்து இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, கசகசா, தேங்காய் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை அதில் சேர்க்குறேன். குக்கர் வந்து நம்ம விசில் தான் விட போகிறோம், அதனால தக்காளி ரொம்ப வதங்கணும்னு கூட இல்லை. இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளையும் அதில் சேர்க்குறேன். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின பின்னாடி இதில் நாம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்க்குறோம். இப்போ காய்கறிகள்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன்.
அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் நமக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு ஆறு விசில் அல்லது எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு காரம் செம்ம பெர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு எட்டு விசில் விட போகிறேன். ஓகே, இப்போ ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். திறந்து பார்க்கலாம். வாவ், கம்ம கம்மன் செம்ம ஃப்ளேவரில் வெஜ் குருமா சப்பாத்திக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கு இப்போ மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியது தான். மோஸ்ட்லி வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே கடலை எண்ணெயில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா கமெண்ட் வந்தால் தான் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியும். ஓகே, மறுபடியும் நாம் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.